மாண்பு அம்மா அவர்களை வணங்கி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தலைவருடைய பூரண நல்லாசியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறும் இந்த இனிய கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் துவக்க ஜெபம் ஜெபித்த அமர்ந்துள்ள சிஎஸ்ஐ மதுரை ராமநாதபுரம் பேராயத்தின் முன்னாள் துணைத் தலைவர் அருட்திரு அறிவர் பி எட்வின் யேசுராஜ் அவர்களே, கிறிஸ்துமஸ் ஆசிகளையும் வாழ்த்துச் செய்திகளையும் வழங்கி கத்தோலிக்க மயிலை பேராயத்தின் அருட்தந்தை ஸ்டான்லி செபஸ்டின் அவர்களே, கிறிஸ்துமஸ் செய்திகளை வழங்கி நல்ல சமாரின் கூட்டமைப்பு சபைகள் தலைவர் அருட்திரு எஸ் சோசப் பாலச்சந்திரன் அவர்களை, Chennai Saint Thomas Mount Superior General அருட்தாய் ஆரோக்கியம் அவர்களே, நிறைவு ஜெபம் ஜெபிக்க உள்ள செபி பேராய தேசிய தலைவர் பேராயர் டாக்டர் டிபி நோவா யுவனராஜ் அவர்களே, வேதகமம் வாசித்த தமிழ்நாடு சிறுபான்மை மற்றும் அரசியல் பிரிவு செபி பேராய தலைவர் பேராயர் டாக்டர் கே மேசாக் ராஜா அவர்களே, இனிய கிறிஸ்துமஸ் பாடலை பாடிய திரு ஜோஸ்வா மற்றும் திரு லெப்ஜன் ராஜ்குமார் குழுவினர்களே, இந்த இனிய கிறிஸ்துமஸ் விழாவிற்கு எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கும் கிறிஸ்துவ பேராயர்களே, ஆயர்களே, போதகர்களே, கிறிஸ்துவ பெருமக்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அவைத்தலைவர் அண்ணா டாக்டர் தமிழ்மகன் ஹுசேன் அவர்களே, கழக பொருளாளர் அண்ணன் திண்டுக்கல் சி சீனிவாசன் அவர்களே, துணை பொதுச்செயலாளர் அண்ணன் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் அண்ணன் திரு சி பொன்னையன் அவர்களே, வரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக தலைமை செயலாளர் திரு SP Velumani அவர்களே, அமைப்புச் செயலாளர் திரு பி தங்கமணி அவர்களே, சகோதரர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதிய பாரதம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் எம் ஜெகன்மூர்த்தி MLA அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் கழக சட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு IS Inbadurai அவர்களே, வாழ்த்துரை நல்கி கழக அமைப்புச் செயலாளரும் திருவள்ளூர் மாவட்ட கழக செயலாளருமான முன்னாள் அமைச்சருமான பாசத்துக்குரிய சகோதரர் திரு ப பெஞ்சமின் அவர்களே, எனக்கு முன்னால் நன்றி ஆற்றவுள்ள கழக வர்த்தகணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு சீதா செல்லபாண்டியன் அவர்களே, நிகழ்ச்சி நிலை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் கழக சிறுபான்மை நல பிரிவு பொருளாளரும் மாநில சிறுபான்மை ஆணைய முன்னாள் தலைவருமான அன்பு சகோதரர் திரு ஜான் மகேந்திரன் அவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் விழா கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, கழக நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தையும் கிறிஸ்துமஸ் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகச் சிறப்பாக, எழுச்சியாக, மகிழ்ச்சியாக அம்மா அவர்களே தலைமை ஏற்று கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நடத்துவார்கள் கழகத்தின் சார்பாக. அவர் மறைவுக்கு பிறகும் மாண்பு அம்மாவுடைய வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கிறிஸ்துமஸ் பெருமக்களோடு மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் போது நிகழ்ந்த பல்வேறு புனித சம்பவங்கள் குறித்து பைபிளில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அது எனக்கு மிகவும் ஆச்சரியப்பட வைத்த நிகழ்வை குறித்து உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பைபிளில் இறைவன் குழந்தையாக பெத்லகேமில் பிறந்திருக்கிறார் என்ற செய்தி முதன் முதலாக யாருக்கு சொல்லப்படுகிறது என்றால், வயல்வெளியிலே தங்கியிருந்த தங்கள் ஆடு மாடுகளை காவல் காத்து கொண்டிருந்த மேய்ப்பாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் தான் அறிவிக்கப்பட்டது. அரசருக்கோ மேல்தட்டு வர்க்கத்தினருக்கோ இச்செய்தி அறிவிக்கப்படவில்லை. எனவே இறைவன் உண்மையில் விரும்புவது சாமானிய அடித்தட்டு மக்களைத்தான் என்பது இதன் மூலம் வெளிப்படுத்துகிறது. அதேபோல் கிறிஸ்துவ பெருமகன் அவர்கள் தனக்கு பின் தனது போதனைகளை உலக மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்கு தெரிவு செய்தவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது, கடின உழைப்பாளிகளாக ஏழ்மை நிலையில் வாழ்ந்த மீன்பிடி தொழிலாளரான பேதுரு, யோவான், யாக்கோபு என்ற 12 சீடர்களைத்தான். எனவே தனது சீடர்களாக இருக்கின்ற தகுதி உள்ளவர்கள் சாமானிய மக்களாக, அவர்களில் ஒருவராக மக்களின் கஷ்ட நஷ்டங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள்தான் தலைமை பொறுப்பேற்று நடத்தும் போதுதான் ஏழை எளிய மக்களுக்கு தேவைப்படும் நன்மைகள், உதவிகள் அனைத்தும் உரிய முறையில் சென்றடையும் என இயேசு கிறிஸ்து அவர்கள் நம்பினார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவரும் தலைவர்களும் கழக நிறுவனர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தொடர்ந்து மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் தங்களுடைய செயல்பாடுகள் மூலம் ஏழை எளிய மக்களுக்காக, அவர்கள் முன்னேற்றத்திற்காக தங்கள் வாழ்க்கையே அர்ப்பணித்த தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த இருவரும் தலைவர்களும் எங்களை போன்ற சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் கூட அமைச்சர்களை ஆக்கியிருக்கிறார்கள். கட்சியில் உயர் பொறுப்புகளை வழங்கியுள்ளார்கள். இறைவன் இயேசு கிறிஸ்து தனக்கு பின் தனது ஆன்மீக காரியங்களை தலைமையேற்று நடத்துவதற்கு பேதுரு என்கின்ற ஒரு சாமானிய சீடரைத்தான் தலைமை பொறுப்பிற்கு நியமித்தார். இன்றைக்கு நாம் பார்ப்பதை போல் வாரிசு முறையில் தன் குடும்பத்தினர் எவரையும் தலைமை பொறுப்பேற்று நடத்துமாறு அவர் கட்டளையிடவில்லை. தற்போது பைபிளில் நடந்த ஒரு சம்பவத்தை தங்கள் முன் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து உபதேசத்தை கேட்க திரளான மக்கள் ஒரு மலையின் மேல் கூடினார்கள். மாலை நேரம் ஆகிவிட்டது. ஏழை மக்கள் பசியோடு இருந்தனர். இதை அறிந்த இயேசு கிறிஸ்து மனமுருகி தனது சீடர்களை அழைத்து, மக்கள் பசியோடு இருக்கின்றார்கள், அவர்கள் பசியார உண்ணும் விதமாக அனைவரும் பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார். அதை கேட்ட அவரது சீடர்கள், இது எப்படி சாத்தியமாகும்? திரளாக இருக்கும் இத்தனை மக்களுக்கும் உணவு பரிமாற நம்மிடம் உணவில்லையே என்று கூறினார்கள். உடனே இயேசு கிறிஸ்து அவரிடம் இருந்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் வாங்கி அதனை ஜெபித்து ஆசீர்வதித்து தனது சீடரிடம் கொடுத்து, இதனை பந்தியில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் பரிமாறுங்கள் என்று கூறினார். அங்கே ஒரு பெரிய அற்புதம் நிகழ்ந்தது. இயேசு ஆசீர்வதித்து கொடுத்த அப்பங்களும் மீன்களும் எடுக்க எடுக்க குறைவின்றி வந்து கொண்டே இருந்தது. மக்கள் அனைவரும் பசியார சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். எனவே ஏழை எளிய மக்கள் பசியோடு இருக்கக்கூடாது, அவர்கள் பசிப்பினை தீர்க்க வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்து அவர்களின் அடிப்படை உபதேசமாகும். இந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான் மாணவர்கள் பசி தீர்க்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சிந்தனையில் உதித்த திட்டம் தான் சத்துணவு திட்டம் என்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்திருந்த பொழுது ஏழைகள் இரவுகள் பாராமல் உழைக்கின்ற உழைப்பாளிகள் அவர்களுக்கு வயிறார மலிவு விலையிலே உணவு கொடுக்க என்பதற்காக அம்மா உணவகத்தை கொண்டு வந்த பெருமை அம்மாவை சாரும். அதே போல நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் வயிறார உணவு உண்ண வேண்டும் என்பதற்காக 20 கிலோ அரிசி விலையில்லாம கொடுக்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல ஏழை குடும்பத்திலே பிறந்து முதுமை வயதை அடைகின்ற பொழுது உழைக்கும் திறனற்ற அந்த ஏழை முதியோர்களுக்கு மாதந்தோறும் முதியோர் உதவித்தொகை உயர்த்தி வழங்கியது மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இயேசு கிறிஸ்து நோயாளிகளைக் கண்டு மனமிறங்கி அவர்களின் உடல் பிணிகளை நீக்கினார் என்ற பைபிளில் பார்க்கிறோம். பார்வையற்றவர்கள் பார்வை பெற்றனர். செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள் கேட்கும் திறன் பெற்றனர். நடக்கும் திறன் அற்றவர்கள் நடக்கும் வலு பெற்றனர். வாய் பேசாத இயலாதவர்கள் பேசும் வரம் பெற்றனர். நோயாளிகள் சுகமடைந்தனர். இப்படிப்பட்ட மருத்துவ ஊழியங்களை இயேசு கிறிஸ்து விருப்பமுடன் மக்களுக்கு செய்தார். சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்னர் வறுமையில் வாடிய ஏழை மக்கள் நோயால் பாதிப்படைகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய முறையிலே சிகிச்சை அளித்து அந்த காலத்திலே மருத்துவமனை உருவாக்கி அவர்களுக்கு சிகிச்சை அளித்த பெருமை கிறிஸ்தவ பெருமக்களுக்கு உண்டு. அதேபோல் 100 ஆண்டுகளுக்கு முன்னரே முறையாக கல்வி கற்க வாய்ப்பில்லாத சமுதாயத்தின் அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி கிடைக்கும் என்ற கல்வி கூடங்கள் மற்றும் கல்லூரிகளை திறந்து அனைவருக்கும் கல்வி கற்பதற்கான வாய்ப்பை உருவாக்கியவர்கள் கிறிஸ்துவ பெருமக்கள். முதியவர்கள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு ஆங்காங்கே முதியோர் இல்லங்கள் மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்கள் ஆரம்பித்து அவர்களுக்கு உணவு, உடை, மருத்துவம் போன்ற அரிய உதவிகளை செய்து வருபவர்கள் கிறிஸ்துவ பெருமக்கள். இப்படி வரலாற்று சிறப்புமிக்க மக்கள் சேவை செய்கின்ற கிறிஸ்துவ பெருமக்கள் என்பதை பெருமையுடன் இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த வழியில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி, பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுடைய வாழ்விலே உயரடைய செய்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். இன்றைக்கு இதே புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொண்டு வந்தார்கள். அதிலே 2 லட்சம் இருந்ததை 5 லட்சமாக உயர்த்தி கொடுத்தார்கள். உயர்தர சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்து ஏழைகளுக்கு உயர்தர சிகிச்சை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார்கள். அதே போல எனக்கு முன்னாலே சகோதரர் பெஞ்சமின் அவர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் புதிய மருத்துவக் கல்லூரியில் ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைத்த அரசு அம்மாவுடைய அரசு. அதிலே மருத்துவமனையும் கொண்டு வந்திருக்கின்றோம். எல்லா மாவட்ட தலைநகர்களிலும் இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் உயர்தர சிகிச்சை இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அம்மாவுடைய அரசு உருவாக்கி தந்தது. அதே போல மக்களுக்கு குறைந்த விலையிலே மருந்து வழங்க அம்மா மருந்தகத்தை கொண்டு வந்ததும் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். கண்ணுக்கு தெரியாத காற்றிலே பரவக்கூடிய கொரோனா தொற்று நோய், அதை வேகமாக துரிதமாக மருத்துவத்துறையிலே ஒரு மிகப்பெரிய சாதனை செய்கின்ற விதமாக அம்மாவுடைய அரசு அந்த கொரோனா வைரஸ் தொற்று தடுப்பதற்கு கடுமையான முயற்சி எடுத்து அதையும் வெற்றி கொண்ட அரசு அம்மாவுடைய அரசு. ஏழை எளிய மக்கள் பிணி தீர்க்கும் அரசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு திகழ்ந்து என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய மக்கள் அதிகம் நிறைந்திருக்கின்ற பகுதியை கண்டறிந்து அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஏதாவது நோயாய் ஏற்பட்டால் அதை அந்த பகுதியிலேயே இருக்கின்ற மருத்துவமனை மூலமாக சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தது அம்மா மினி கிளினிக். அந்த அம்மா மினி கிளினிக்கும் மூடிய அரசாங்கம் தான் இன்றைய விடியா திமுக அரசு. அவை ஏழைகளுக்கெல்லாம் பார்த்து பார்த்து திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்திய அரசு என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் என்பதை நேரத்தில் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இந்த அரசுடைய சாதனைகள், நாம் கொண்டு வந்த அம்மா உணவகத்தை மூடினார்கள், அம்மா மினி கிளினிக்கை மூடினார்கள், அம்மா மருந்துகளை மூடினார்கள். மூடுவது ஒண்ணுதான் இந்த விடியா திமுக அரசுடைய சாதனை என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கொரோனா வைரஸ் தொற்று அது ஏற்பட்டு மக்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி மீளுகின்ற நேரத்தில் விடியா திமுக அரசுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் தலையிலே மிகப்பெரிய சுமையை சுமத்தினார்கள். மின் கட்டண உயர்வு சுமார் 52% உயர்த்தப்பட்டது மின் கட்டணம். இன்றைக்கு வீட்டு வரி 100% உயர்வு, கடை வரி 150% உயர்வு, அதோட குடிநீர் வரி உயர்வு, குப்பைக்கும் வரி போட்ட அரசாங்கம் தான் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடியா அரசாங்கம். அதே போல இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு அத்தியாவசிய பொருளுடைய விலை உயர்வு, அதை கட்டுப்படுத்த முடியாத திணறுகின்ற அரசு விடியா திமுக அரசு. இப்படி சாமானிய மக்கள் பாதிக்கக்கூடிய நிலையில்தான் இன்றைய நிலை இருந்து கொண்டிருக்கின்றதையும் இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தமிழகம் அமைதி பூங்காவாக இருந்தது, சட்ட ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது, சட்டத்தின் ஆட்சி அண்ணா திமுக ஆட்சியிலே இருந்தது. விடியா திமுக முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை அன்றாட நிகழ்வாக பத்திரிகையிலும் ஊடக செய்தியில் வந்து கொண்டிருக்கின்றது. இது வேதனை தருகின்ற விஷயமாக இருக்கின்றது.
அதற்கு மேலாக இளைஞர்கள், மாணவர்கள் போதைக்கு அடிமையாகின்ற நிலையை பார்க்கின்றோம். எது கிடைக்கிறதோ இல்லையோ, எங்கே பார்த்தாலும் கஞ்சா கிடைக்கிறது. அதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. இன்றைக்கு தமிழகம் போதைப் பொருள் மாநிலமாக உருவாகிவிட்டது. அதை தடுப்பதற்கு வக்கில்லாத அரசாங்கம் தான் இன்றைக்கு விடியா திமுக அரசு. எல்லாவற்றுக்கும் மேலாக முதியோர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை குறிவைத்து இன்றைய தினம் பல இடங்களிலே முதியோர்களை கொடூரமாக கொலை செய்து அவர்கள் வீட்டில் வைத்திருக்கின்ற நகை பணத்தை கொள்ளையடிக்கின்ற காட்சியும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தான் பார்க்கப்படுகிறது. இதையும் இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதற்கு மேலாக இரவு பகல் பாராமல் வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாமல் ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாயியும் விட்டு வைக்கவில்லை. அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்வதும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தான். கிறிஸ்துவ பெருமக்கள் இந்த ஆட்சியில் எந்த பயனும் அடையவில்லை. தேர்தல் நேரத்தில் வருகின்ற பொழுது அக்கறையோடு பேசுவார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் கிறிஸ்துவ பெருமக்கள், சிறுபான்மை மக்கள் வைக்கின்ற கோரிக்கை அத்தனையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். இதுவரை 31 மாத காலம் ஆட்சி நடைபெற்று முடிந்துவிட்டது. இதுவரை கிறிஸ்துவ பெருமக்கள் என்ன செய்தார் என்பதை மட்டும் இந்த பெருமக்கள் இன்றைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். அதோடு தீமையான வழியிலிருந்து நம்மை விலக்கி நல்வழியில் நாம் பயணிக்க நமக்கு வழிகாட்டுகிறது இயேசு கிறிஸ்துவின் போதனைகள். எல்லா மனிதருக்கும் எக்காலத்திற்கும் ஏற்புடையதாக இருக்கின்றது. இந்த வழியில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கம், ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி அதிமுக கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் பல முறை தெரிவிக்கிறேன். இந்த நேரத்திலும் தெரிவிக்க விரும்புகின்றேன். இனம் என்கின்ற அனைத்திற்கும் அப்பாற்பட்ட அனைவரும் நேசிக்கின்ற ஒருங்கிணைக்கின்ற இயக்கமாக, மக்கள் விரும்புகின்ற இயக்கமாக, பல வெற்றிகளை குவித்து சாதனை படைக்கின்ற இயக்கமாக அதிமுக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்கள், இந்த இயக்கத்தை உடைக்க நினைத்தவர்கள் அழிந்து போனார்கள் என்ற வரலாறு இன்றைக்கு பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த இயக்கத்திற்கு உழைத்தவர்கள், உழைப்பவர்கள் உயர்ந்த நிலை அடைவார்கள் என்பது உண்மை என்பதையும் மக்கள் அறிவார்கள். மாண்பு அம்மாவில் கூறியதை போல பல நூற்றாண்டுகள் கடந்தும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும். எனது தலைமையிலான அம்மாவின் அரசு கிறிஸ்துவ பெருமக்களுக்கு செய்திட்ட ஒரு சில நன்மைகளை நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்தியாவிலேயே முதல் முறையாக ஏழை எளிய கிறிஸ்துவ பெண்கள் பயன்பெறும் வகையில் அரசின் சிறுபான்மை நலத்துறை மூலம் கிறிஸ்துவ மகளிர் சுய உதவி குழுக்கள் மாவட்டந்தோறும் அமைக்கப்பட்டு அவர்கள் சிறு தொழில் தொடங்கி பயன்பெற அரசின் வழிகாட்டுகள் வழங்குவதோடு அதற்கு உதவி புரியும் வகையில் மானியத்துடன் கூடிய கடன் உதவி வழங்கப்பட்டது. கிறிஸ்துவ தேவாலயத்தின் புனரமைப்பு நிதியை 5 கோடியாக உயர்த்தி வழங்கியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இஸ்ரேல் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்துவ யாத்திரைகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி உதவி ஒரு நபருக்கு ரூபாய் 28,000-இலிருந்து 38,000 உயர்த்தி வழங்கப்பட்டதும் அதிமுக அரசாங்கம் தான். பின்னர் முழு மானியம் வழங்கப்படும் என்ற உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இந்த அரசு ஆட்சிக்கு வந்து 31 மாதங்கள் கடந்த நிலையில் இதுவரை ஒருவரை கூட இந்த விடியா திமுக அரசு இஸ்ரேல் புனித பயணத்திற்கு அனுப்பவில்லை என்பதுதான் ஏமாற்றம். ஏழை எளிய மக்களுக்கு தொண்டாற்றி வரும் கிறிஸ்துவ அருட்சகோதரிகள் பயன்பெறும் வகையில் இஸ்ரேல் புனித பயணத்தில் அவர்களுக்கு தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஏழை எளிய கிறிஸ்துவ மாணவ மாணவியர் பயன்பெறும் வகையில் சிறுபான்மை மாணவர் கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக வழங்கப்பட்டது. 2011 முதல் 31/1/2021 வரை சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த 37,16,000 மாணவ மாணவிகளுக்கு சுமார் 884.36 கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டதும் அதிமுக ஆட்சியில் தான். சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாகவும் முழுமையாகவும் செயல்படும் விதத்தில் அரசின் முழுமையான ஒத்துழைப்பு அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சிறுபான்மை மக்களின் நலம் கருதி சிறுபான்மையினர் ஆணையம் அமைப்பு நீதியாக விரிவுபடுத்தப்பட்டு உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரித்து அரசாணை பிறப்பித்து அதன் மூலம் ஆணையத்தின் செயல்பாடுகள் பயனுள்ளதாக அமையுமாறு மேம்படுத்தப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை பெருமக்களை, கிறிஸ்துவ பெருமக்களை கௌரவிக்கும் விதத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நடைபெற்று வருவதை நீங்கள் அறிவீர்கள். இப்பாச பிணைப்பை எக்காலத்திலும் பிரிக்க இயலாது. இனி வருங்காலத்தில் இப்பாசமும் நேசமும் வலுப்பெறும். சிறுபான்மை மக்களின் உண்மையான பாதுகாப்பு இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்பதையும் நேரத்தில் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். உலக மக்கள் அனைவரும் மிகுந்த சந்தோஷத்தை தரும் கிறிஸ்துவ பிறப்பை கொண்டாடும் இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தெரிவிக்க விரும்புகின்றேன். கர்த்தரின் நல்லாசியோடு மீண்டும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையும். அப்போது தலித் கிறிஸ்தவர்களுக்கும் அரசால் மறுக்கப்படும் முன்னுரிமைகள் மற்றும் சலுகைகள் முழுமையாக கிடைக்கப்பெற அனைத்து முயற்சிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தப்படும். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் விருப்பப்படியும் அவள் காட்டிய வழியின்படியும் தலித் கிறிஸ்தவர்களுக்கு அனைத்து சலுகையும் கிடைக்க வேண்டும் என்பதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாகும்.
ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடந்த 2.5 ஆண்டு காலாக ஒரு கிறிஸ்தவராவது ஜெருசலம் புனித பயணத்திற்கு இந்த விடியா திமுக அரசு அனுப்பியுள்ளதா? கிறிஸ்தவ பெருமக்கள் ஜெருசலம் புனித பயணத்திற்கு தடை போடும் அதிகாரத்தை இந்த விடியா திமுக அரசுக்கு தந்தவர் யார்? புரட்சித் தலைவி அம்மாள் கொண்டு வந்த திட்டத்தை முடக்கியது ஏன்? இக்கேள்விகளை நான் இந்த மேடையில் உங்கள் முன்பாக வைக்கின்றேன். இந்த இனிய சந்தர்ப்பத்தில் நான் ஒரு உறுதி அளிக்கின்றேன். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்கும் போது ஜெருசல புனித பயணம் செல்லும் திட்டம் புத்துயிர் பெறும். புனித பயணம் செல்லும் யாத்திரைகளின் எண்ணிக்கை இரு மடங்காக உயர்த்தப்படும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல கிறிஸ்துவ திருச்சபையின் தற்போதைய தலையாய பிரச்சனையாக இருக்கும் கல்லறை தோட்டத்திற்கு நிலம் வழங்குவதில் உள்ள இடர்பாடுகளை எங்களது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இதற்கு தீர்வு காண முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு முன்பு மிக்ஜாம் புயல் சென்னை, திருவள்ளுவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தை உலுக்கியது. இப்பொழுது படிப்படியாக இயல்பு நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களில் நேற்று முதல் கனமழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த கனமழையால் வெள்ளத்தால் குடியிருப்பு பகுதியில் மழை சூழ்ந்து மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப இறைவனை பிரார்த்தித்து அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எனது இதயத்தின் ஆழத்திலிருந்து பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகின்றுள்ள கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு வருகின்றுள்ள அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.